Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு சில ஆன்மீக பரிகாரங்களை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுமே நம்ம கண்டிப்பாக வந்து முன்கூட்டியே கணிக்கக்கூடிய சக்தி வந்து நிறைய இதுக்கு இருக்குது. அதில் ஒன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகளுக்கு வந்து இருக்குது. பல்லியை கண்டாலே பயப்படுறவங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் இருக்கும். ஆனால் உண்மையாலுமே பல்லியை கண்டு பயப்பட தேவையில்ல. பல்லி வைத்து கூட பஞ்சாங்கமானது குறிப்பிடப்படுது. என்ன பல்லி வைத்து பஞ்சாங்கம் குறிப்பிடப்படுதா, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ பள்ளியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் வந்து ரகசியங்களாகவே இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு இந்த ரகசியங்கள் வந்து தெரியறதில்ல. அப்படி தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளியை பற்றி தாள்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக நம்ம வந்து அமாவாசைனா ஒரு விஷயத்தை செய்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அமாவாசை அன்னைக்கு எல்லாமே சமைப்போம். நம்ம படையல் மாதிரி ரெடி பண்ணி அந்த படையலை வந்து நம்ம முன்னோர்களுக்கு போடுவோம். போட்டதுக்கு பின்னாடி அந்த படையலில் இருக்கக்கூடிய பலகாரங்களை எல்லாம் வேற ஒரு இலையில வைத்து காகத்துக்கு வந்து வைப்போம். அது வைக்கும்போது நாம் வந்து என்னடா இவ்வளோ செய்து அவங்களுக்கு வைக்கிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் அதை பார்த்து யோசிப்போம். அதுக்கு மெயின் காரணமே வந்து காகங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு ஈக்குவலாக சொல்லப்படுது. காகம் வந்து வீட்டுக்கு முன்னாடி கரைஞ்சாலும் சரி, காகம் வந்து தலையில் அடிச்சுட்டு போனாலும் சரி, காகம் பண்ணக்கூடிய எல்லா செயல்களுக்கு பின்னாடியும் நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரகசியங்கள் வந்து இருக்குது என்று ஜோதிட வாக்கு இருக்குது. அதே போல தான் பள்ளியும். பள்ளியும் சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இதுவாக மட்டும் கிடையாமல் பள்ளிக்கு பின்னாடியும் நிறைய ரகசியங்கள் வந்து இருக்குது. ஸோ பள்ளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ பல்லி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து பிரச்சனை கிடையாது. அதே பல்லி நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம வேலை விழும்போது, பல்லி கத்தும் போது தான் நமக்கு பிரச்சனை ஏற்படும். அது பிரச்சனையா இல்லை பிரச்சனை இல்லையா என்பதெல்லாம் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பல்லி நம்ம உடலில் எங்கு விழுந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் பல்லியை பற்றிய இதை வந்து பார்த்துட்டோம். இப்போ பல்லி விழக்கூடிய அந்த பலனை வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ பல்லி விழக்கூடிய பலன் வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நம்ம உடலில் பல்வேறு பாகங்களில் பல்லி விழுந்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். நம்ம நாட்டில் பல சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது. காக்கை நம்ம வீட்டின் முன் வந்து கரைந்தால் உறவினர்கள் வருவார்கள் என்பது அர்த்தம். காக்கைக்கு உணவு வைப்பது நம்ம முன்னோருக்கே உணவு வைப்பதற்கு சமம். இது போன்று பல சாஸ்திர விதிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காகத்துக்கவே வந்து கூறப்படுது. அந்த வகையில் பல்லியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம உடம்பின் மீது விழுவதை வைத்து பலன்கள் வந்து சொல்லப்படுகிறது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை.
அனைவருடைய வீட்லேயும் இருக்கக்கூடியது பல்லி. பல்லி கத்துவது மற்றும் உடல்ல பத்து இடங்கள்ல பல்லி விழுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன என்பதை தான் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பல்லி வந்து தலையில் விழுந்தா என்னங்கிறத பார்க்கலாம். பல்லி தலையில விழுந்தால் அவருக்கு வர இருக்கக்கூடிய கெட்ட சகுனத்தை குறிக்கிறது என்பது அர்த்தம். அவருடைய கெட்ட நேரத்தை சமாளிக்க பல்லி செல்லக்கூடியதை வந்து நாம் எச்சரிக்கையாக பார்க்கறது நல்லது. அதாவது இப்போ நாம் நடந்து போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் பல்லி நம்ம தலையில் விழுந்ததுன்னா நமக்கு வரக்கூடிய கெட்ட நேரத்தை சமாளிக்க பல்லி நமக்கு சொல்லக்கூடிய எச்சரிக்கையாக நாம் அதை பார்க்கணும். ஸோ அதனால் பல்லி தலையில் விழுந்தால் மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது, அது ஆபத்தானது. தலையில் பல்லி விழுந்தால் மற்றவர்களுடைய கடு எதிர்ப்பு, மன நிம்மதி இழத்தல் நடக்கக்கூடுங்க. அதனால் தலையில் பல்லி விழுந்தால் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். தலையில் பல்லி விழுந்தால் அவங்களுடைய உறவினர் அல்லது தெரிந்தவரோ மரணம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் மன நிம்மதியை இழப்பார்கள். இது போன்ற கெட்ட சகனத்தை உணர்த்துவதற்கு பல்லி தலையில் விழு என்று சொல்லப்படுது. ஸோ பல்லி தலையில் விழுந்த உடனே உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் தலைக்கு குளிச்சிடுறது தான் நல்லது. ஸோ தலையில் விழுந்த பல்லி தலைப்பாகவோட போகட்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டி நாம் தலைக்கு குளிச்சிடுறது நல்லது. அதுக்கப்புறமா பல்லி நெத்தியில் விழுந்தா என்னங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. நெற்றி மீது பல்லி விழுவது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. நெற்றியுடைய இடது பகுதியில் விழுந்தால் கீர்த்தி கெட்டும் என்றும், வலது நெற்றியில விழுந்தால் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் என சாஸ்திரத்துல கூறப்படுது. தலைமுடியில பல்லி விழுந்தாதான் வந்து ஆபத்து, சாரி தலையில பல்லி விழுந்தாதான் ஆபத்து. அதே நெற்றி மீது பல்லி விழுந்தா ஆபத்து கிடையாது. நெற்றி மீது பல்லி விழுந்தாவே அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போது நெத்தியில பல்லி விழுந்துருச்சுன்னா அப்ப அதை சட்டுன்னு செய்திருங்க. இடது பக்கம் விழுந்தா கீர்த்தி கெட்டும், வலது பக்கம் விழுந்தா லட்சுமி கடாட்சம் ஏற்படும். இது தொழில் செய்யறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே பல்லி தலைமுடியில மட்டும் விழுந்தா என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி தலையில விழாம தலைமுடியில பட்டு உடனே கீழே விழுந்ததுன்னா ஏதேனும் ஒரு வகையில நன்மை நிகழும் என கூறப்படுகிறது. இப்போ நீங்க பொண்ணு பார்க்க போறீங்க, இல்லை மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, இல்லை ஜாதகம் கொடுக்க போறீங்க, ஏதாவது ஒன்று பண்ண போறீங்க, பொதுவாக வந்து நல்ல காரியம் பண்ண போறீங்க. அப்போ தலைமுடி மீது விழுந்து கீழே விழுந்துட்டு உடனே போயிடுச்சுன்னா நீங்கள் அதை யோசிக்காம பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது நன்மை அதில் நிறைய உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறமா பல்லி முகத்துல விழுந்தா என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பல்லி விழக்கூடிய பலன்கள்ல முகத்துல விழுகிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுது. முகத்துல பல்லி விழுந்தால் அவர்கள் வீட்டிற்கு உறவினர்கள் வருகை இருக்கும் என அர்த்தமாகும். காகம் எப்படி வீட்டுக்கு முன்னாடி கரைஞ்சா உறவினர்கள் வருவாங்களோ அதே போல முகத்துல பல்லி விழுந்தா உறவினர்கள் வருகை இருக்கும் என அர்த்தமாகும். அதனால பல்லி முகத்துல விழுந்தா பயப்பட வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை எதுவும் வராது. ஸோ வீட்டுக்கு உறவினர்கள் விருந்தாளிகள் வருவாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. இதே பல்லி வந்து உங்களுடைய புருவத்தில் விழுந்தா என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. புருவத்தில் பல்லி விழுந்தால் உங்களுக்கு ராஜ பதவி ஏனும் உயர் பதவியில் உள்ளவர்களிடமிருந்து உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உதவிகள் கேட்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் இருக்கும்போது பல்லி உங்கள் புருவத்தில் விழுந்ததுன்னா உடனே நீங்கள் வந்து உதவிகள் வந்து கேட்கலாம். அப்படி கேட்கும்போது அவங்க கிட்ட இருந்து உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே கண்கள் அல்லது கன்னங்கள் மீது பல்லி விழுந்தால் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக நீங்கள் தண்டிக்கப்படக்கூடும் என்பது அர்த்தம். அதனால் கண்கள் அல்லது கன்னங்கள் மீது பல்லி விழும்போது எதையுமே வந்து ரிஸ்காக பண்ணாதீங்க. அப்போ நேர்மையாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. இதே இடது கை மற்றும் காலில் பல்லி விழுந்தால் என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நம்ம உடலில் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது ஐதீகம். அது என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் மகிழ்ச்சி கிடைத்துக்கிட்டே இருக்கும், அதுதான் ஐதீகம். இதே வலது கை மற்றும் காலில் பல்லி விழுந்தா என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நம்ம உடல்ல வலது கை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தால் அன்றைய தினம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அன்றைய ஒரு நாள் வெளியே போகும்போது, வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போக வேண்டியது அவசியம். ஸோ வேகமாக வண்டி ஓட்டுறது, ஸ்டன் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு தவறான விஷயங்களும் செய்யாதீங்க. நீங்கள் வெளியே போகும்போது டக்குன்னு வலது கை மற்றும் காலில் பல்லி விழுந்ததுனாவே அது ஆபத்து தான். அதனால் நீங்கள் அன்றைய ஒரு நாள் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. வாகனங்களில் மட்டும் கிடையாது, கத்தி போன்ற பொருட்களை வீட்டில் ஹேண்டில் பண்ணக்கூடிய பெண்களும் அன்றைய ஒரு நாள் கவனமாக இருந்துக்குங்க. இதே பல்லி உங்கள் பாதத்து மேலே விழுந்ததுன்னா அது என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. பாதத்தில் பல்லி விழுந்தால் வரக்கூடிய காலத்தில் நீங்கள் வெளிநாடு பயணம் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பது அர்த்தம். ஸோ வெளிநாடு பயணத்துக்கு நீங்கள் வீசா போன்றவையெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது உங்கள் பாதத்தில் பல்லி விழுந்துருச்சுன்னா நம்பிக்கையோடு பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக போகிருவீங்க. இதே தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் அது என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தொப்புள் பகுதியில் பல்லி விழுந்தால் மிகவும் விலை மதிப்பு மிக்க பொருட்களான தங்கம், வைரம், வைடூரிய ரத்தனம் போன்ற பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? நீங்கள் தங்கம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது விழுந்ததுன்னா கண்டிப்பாக தங்கம் யோசிக்காமல் வாங்கிருங்க. இதே தொடையில பல்லி விழுந்தா என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. தொடப்பகுதியில் பல்லி விழுந்தால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலை செய்வீர்கள் என உணர்த்துகிறது. அதனால தொடைப்பகுதியில் பல்லி விழுந்தாவே உங்கள் பெற்றோர்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு அவசியம். அடுத்ததா மார்பு மீது பல்லி விழுந்தால் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வலது மார்பின் மீது பல்லி விழுந்தால் லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறும். இதே இடது மார்பின் மீது பல்லி விழுந்தால் உங்களுக்கு சுகம் கிடைக்க பெறும். அதனால மார்பு மீது பல்லி விழுந்தால் நீங்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வலது பக்கமாக இருந்தாலும் லாபம் கிடைக்கும், இடது பக்கமாக இருந்தாலும் சுகம் கிடைக்கும். இதே கழுத்துல பல்லி விழுந்தால் என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இடது பக்க கழுத்து பகுதியில் பல்லி விழுந்தால் காரிய வெற்றி உண்டாகும். வலது கழுத்துல பல்லி விழுந்தால் அடுத்தவருடைய பகை உண்டாகும். அதனால நீங்க வலது பக்கம் விழுந்தா மட்டும் கவனமா இருங்க.
அதே பல்லி விழுந்தால் இப்போ நான் சொன்னதில் வந்து நல்லதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கெட்டதாக இருந்தால் செய்ய வேண்டிய பரிகாரம் இருக்குது. நம்ம உடலில் எந்த பாகத்தின் மீது பல்லி விழுந்தாலும் உடனே குளித்து விடுங்க. குளித்த பின்னர் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்யுங்க. எந்த சுவாமியாக இருந்தாலும் சரி. இல்லை கோவிலுக்கு போக முடியலனாலும் வீட்டிலே விளக்கேற்றி சுவாமியை வழிபடுங்க. அப்படி வழிபட்டிங்கன்னா பல்லி விழுந்தால் எந்த கெட்ட செயலும் நடந்துவிடக்கூடாது என்பது ஒரு அர்த்தமாகும். இல்லையெனில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பள்ளியின் சிலையை தொட்டு வணங்குங்க. அந்த நிலையில சூரியன் மற்றும் சந்திரன் சித்திரத்தையும் காணலாம். இந்த பள்ளிகளை வணங்கினால் வருங்காலத்தில் பல்லி விழுந்தால் ஏற்படக்கூடிய சோகங்கள் நீங்கி நன்மை கிடைக்கும். ஸோ பல்லி விழுறதுடைய பின்னாடி இந்த மாதிரி விஷயமும் இருக்குது. பல்லி விழுந்த உடனே செய்ய வேண்டிய பரிகாரமும் இதெல்லாம் தான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பல்லி விழுறதுடைய நன்மைகளும் தீமைகளையும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.